தூக்கத்தில் வருவது அல்ல கனவு, தூங்க விடாமல் செய்வதே கனவு. இது கலாம் அவர்கள் சொல்லியது மட்டுமல்ல, கலாம் அவர்களின் வாழ்க்கையே அந்த வரிகளை பிரதிபலிக்கிறது. ஏ.பி.ஜே அப்துல் கலாம் அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி இராமேஸ்வரத்தில் பிறக்கிறார். அவரது தந்தை ஒரு படகோட்டி. தனது பள்ளிப் பருவத்தில் பள்ளியில் ஒரு நாள் கலாம் தனது பிராமண நண்பருடன் அருகில் அமர்ந்தார். ஆசிரியர் கடுமையாக கட்டளையிடுகிறார். பின் பெஞ்சுக்கு போ. அந்த குழந்தை மனதில் சொல்கிறான், கடைசி பெஞ்சா, முதல் பெஞ்சா, என் கனவுக்கு அது முக்கியமில்லை. 10க்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகளுடன் பிறந்த கலாமின் குடும்பம் வறுமையில் வாடுகிறது. கலாம் அவர்கள் தனது பங்குக்கு காலையில் செய்தித்தாள் போடும் பணியை செய்கிறார். இந்த வேலையில் அவருக்கு பணத்திற்கு பணமும் வழியில் செய்தித்தாளை படித்து தனது அறிவை வளர்த்துக் கொள்கிறார். கலாம் அவர்களின் ஆசிரியர் ஒருவர் அதிகாலை 4 மணிக்கு கணக்கு பாடத்தை இலவசமாக டியூசன் எடுக்கிறார். ஆனால் யார் அதிகாலையில் குளித்துவிட்டு வருகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உள்ளே வர வேண்டும் என்கிறார். கலாம் 3 மணிக்கு எழுந்து குளித்து வெகு தூரம் உள்ள அந்த ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கணக்கு படத்தை பயில்கிறார். பின்னர் 5ஆம் வகுப்பில் சிவசுப்பிரமணிய ஐயர் என்ற ஆசிரியர் அனைவரையும் கடற்கரைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு பறவைகள் எப்படி சிறகடித்து பறக்கிறது என்பதை நேரடியாக விளக்குகிறார். இது கலாமுக்கு ஏரோநாட்டிகளில் ஆர்வத்தை வளர்க்கிறது. பின்னாளில் உயர்நிலைக் கல்வியை ராமநாதபுரத்தில் நல்ல முறையில் தேர்ச்சி பெறுகிறார். சூரியன் போல மின்ன வேண்டும் என்றால் அதன் வெப்பத்தையும் தாங்க வேண்டும். அந்த வலிமையில் சென்னை செல்லும் கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு தூண்டுதல் தருகிறதா? லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மறக்காமல் கனவு காணுங்கள்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
சென்னை செல்லும் கலாம் நாட்டின் உயர்ந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றான மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி MITயில் சேர்ந்தார். அங்கு ஒரு நாள் அவரின் பேராசிரியர் அவரிடம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்படி கூறினார். ஒரு விமான மாதிரியை வடிவமைத்து கொண்டு வாருங்கள். விரும்பி அந்த ப்ராஜெக்டில் ஆர்வமாக கலாம் கடுமையாக உழைத்து ஒரு விமான மாடலை உருவாக்கினார். ஆனால் பேராசிரியர் பார்த்து, இது சரியான மாதிரி இல்லை, மீண்டும் செய்யுங்கள், இல்லையெனில் உங்கள் ஸ்காலர்ஷிப் ரத்தாகும் என்று எச்சரிக்கை செய்தார். கலாம் பதற்றத்தில் மூழ்கினார். நான் என் சகோதரிகளின் நகைகளை அடமானம் வைத்து கல்லூரிக்கு பணம் கட்டியுள்ளேன். ஸ்காலர்ஷிப் இல்லையென்றால் என்ன செய்வேன் என்ற கவலையில் துடித்தார். அவர் கெஞ்சி கேட்டார், ஒரு மாதம் அவகாசம் கொடுங்கள், நான் நல்ல மாடல் செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் அவர் பேராசிரியர் குறைந்தது 3 நாட்கள் தான் என்கிறார். 3 நாள். அந்த நாட்களில் கலாம் தூக்கம் இல்லாமல் சாப்பிடாமலும் நிமிடமும் வீணாக்காமல் உழைத்தார். மூன்றாம் நாளில் அவர் ஒரு மிக அழகான விமான மாதிரியை உருவாக்கி பேராசிரியரிடம் காண்பித்தார்.
பேராசிரியர் கண்ணீர் விட்டு, கலாம், நீ மிகப்பெரிய சாதனை செய்யப் போகிறாய் என்று வாழ்த்தினார். அந்த நாளில் கலாம் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பட்டத்தை வெற்றிகரமாக முடித்தார். பிரச்சனை என்பது நிரந்தரம் அல்ல. அது வருவதும் அது போவதும் தான். அதை பார்த்து அஞ்ச வேண்டாம். பட்டம் பெற்ற கலாமுக்கு இரு நேர்காணல் அழைப்புகள் வந்தன. ஒன்று மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், மற்றொன்று இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டேராடூனில். நமக்கும் தெரியும் கலாம் எதை விரும்புவார் என்று. அவர் விரும்பியது ஏர்போர்ஸ். தேர்ச்சி முகாமுக்கு நேராக டேராடூன் சென்றார். அங்கே 25 பேர் வந்திருந்தனர். 8 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவரின் பெயர் 9வது. அதாவது தேர்ச்சி இல்லை. தொலைந்து போன மனதுடன் கலாம் நேராக ரிஷிகேஷ் சென்றார். அங்கே சுவாமி சிவானந்தாவை சந்தித்தார். தனது வருத்தத்தை பகிர்ந்தார். சுவாமி அவரிடம் பகவத்கீதையை கொடுத்து, நீங்கள் உங்கள் எண்ணம் போல வாழ்வீர்கள், எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். அதற்கு பிறகு கலாம் நேராக மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் டிஆர்டிஓவில் சேர்ந்தார். அங்கிருந்து தான் ஆரம்பமானது இந்தியாவின் மிஸ்ஸில் மான் என்று அழைக்கப்படும் ஒரு மனிதனின் பயணம். உங்கள் வாழ்வில் எந்த சிக்கல்கள் வந்தாலும் விடாமல் முயற்சியுங்கள். ஒரு நாளில் உங்கள் பெயரே உலகம் முழுக்க ஒலிக்கலாம். கலாமின் வாழ்வியல் நம்மை தூண்டுகிறதா? லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப், கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.